அன்பர்களே, இன்று நாம் பார்க்கும் மந்திரம் சொர்ண ஆகர்ஷண பைரவர் மந்திரம். ஏற்கனவே கால பைரவர் மந்திரம் வந்து இதில் வந்து போன வீடியோவில் போட்டிருந்தேன். அதில் வந்து சொர்ண ஆகர்ஷண பைரவர் மந்திரம் வேணும் அப்படின்னு ரொம்ப பேர் கேட்டிருந்தாங்க. அதனாலேயே இந்த காலபைரவர் மந்திரத்துக்கு அடுத்து சொர்ண ஆகர்ஷண பைரவர் மந்திரம் போட்டிருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு சொர்ண பைரவர் ஃபோட்டோ வச்சு வெத்தலை பாக்கு, சூடம், சாம்பிராணி, வாழைப்பழம் வச்சு தேன் அபிஷேக பொருளை வச்சு இந்த மந்திரத்தை நம்ம காலை மாலையில் சொல்லி வரும்போது ரொம்ப ஒரு ஏழ்மையான இருக்கக்கூடிய ஆளுக கூட நல்ல நிலைக்கு வரக்கூடிய அளவுக்கு தனம், தானியம், பொருள் விருத்தி, தொழில் விருத்தி, செல்வ விருத்தியை கொடுப்பாரு இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவர் மந்திரம். அவ்வளோ ஒரு நல்ல ஒரு தன்மை உள்ள இந்த மந்திரத்தை காலையில் 5 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் சொல்லுங்கள். மாலையில் ஒரு 5 மணிலேருந்து 11 மணிக்குள்ள இந்த மந்திரத்தை சொல்லலாம். அவ்வளோ ஒரு அற்புதமான மந்திரம். இந்த சொர்ண பைரவர் மந்திரம் வந்து அதாவது அஷ்ட பைரவர்களுக்கு எல்லாம் தலைவர் மாதிரி. அந்த அளவுக்கு ஒரு நல்ல விதமாக சொர்ணம் தனம் தானியங்களை கொடுக்கக்கூடியவர். அதே மாதிரி வந்து வறுமையை போக்கக்கூடியவர், செல்வம் செல்வாக்க அதிக அளவுக்கு தரக்கூடியவர், ஏவல் பில்லி சூனியம் இந்த மாதிரி எது இருந்தாலும் அறவே இல்லாமல் பண்ணக்கூடியவர். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு அருமையான ஒரு மந்திரம். ஆனால் இந்த மந்திரம் வந்து ஒரு 48 நாள் பூஜை செய்யணும். 48 நாளாவது தொடர்ந்து சொல்லி வரும்போது நிறைவான பலன் கிடைக்கும், எல்லையற்ற ஒரு செல்வம் கிடைக்கும். எல்லா நிலைகளையும் வந்து எல்லா தன்மைகளையும் வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை வந்து எல்லாருமே தாராளமாக சொல்லலாம். ஆண்கள் பெண்கள் அனைவரும் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். ஒரு 20 வயசுக்கு பின்னாடி யார் யார் ஆன்மீகத்தில் இருக்கீங்களோ அத்தனை பேரும் இந்த மந்திரத்தை பயன்படுத்தலாம். எல்லா விதத்துலேயும் நல்ல ஒரு மந்திரமாக இது அமையும். அதே போல் வந்து இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவர் மந்திரம் நான் வந்து ஒரு 5 பேர்த்துக்கு கொடுத்துருக்கேன். அதில் வந்து 5 பேருமே வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்காங்க. அதனாலேயே இந்த மந்திரத்தை கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை வந்து எல்லாரும் பயன்படுத்தி எல்லா தன்மையும் அடையணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நானும் வேண்டிக்கிறேன். அதே போல் வந்து நான் வந்து சோழி பிரசன்னம் அப்படின்றது வந்து சொல்லித்தரேன். அந்த பயிற்சி வந்து ஒவ்வொருத்தரும் கற்றுக்கிறக்கூடிய ஒரு அருமையான பயிற்சி. இன்றைக்கி என்ன நடக்குது, இனிமேல் என்ன நடக்கும், முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னு முக்காலமாக அறியக்கூடிய ஒரு அருமையான பயிற்சி. அதே மாதிரி வந்து எளிய முறையில் நான் சொல்லித்தரேன். இந்த பயிற்சி வந்து ஒரு அறிவுபூர்வமானது. எல்லா ஒரு மாந்திரீகர்களும் மற்றவர்களும் யார் வேணாலும் கற்றுக்கிறலாம். அந்த அளவுக்கு ஒரு அருமையான பயிற்சி இருந்தது. அதை ஒவ்வொருத்தரும் கற்றுக்கிறணும் அப்படின்றது எனது விருப்பம். அதை பார்த்து கற்றுக்கிறேங்க. இந்த இதில் ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்கேன், அதை ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேங்க. அதே போல் இந்த மந்திரத்தை பார்ப்பேன். இதில் 2 மந்திரம் கொடுத்துருக்கேன். அதில் ஒரு மந்திரம் ஓம் கிரீம் ஆபத்து தாரணாய அஜாமல பத்தாய லோகேஸ்வராய மமத்தாரித்திரிய வித்வேசனாய ஸ்வர்ண ஆக்கர்ஷண பைரவாய நம. அந்த மாதிரி இந்த மந்திரம் வந்து ஆபத்திலிருந்து காக்கக்கூடியவனே, தரித்திரியத்தை ஒழிக்கக்கூடியவனே அப்படின்னு, ஸ்வர்ண ஆகர்ஷ பைரவனே அப்படின்னு இந்த மந்திரம் வருது. இந்த மந்திரத்தை ஒவ்வொருத்தரும் சொல்லணும். இதே மாதிரி கடைசியில் வந்து ஒரு மந்திரம் வருது, அந்த மந்திரத்தையும் வந்து பயன்படுத்தணும். அதுபோல் வந்து இந்த ஒரு 200 பக்கத்துக்கு ஒரு புத்தகம் போட்டிருக்கேன். அந்த புத்தகம் வந்து ஓலைச்சுவடியிலிருந்து எடுத்து எழுதி எழுத்துலேயே நம்ம எழுதி 200 பக்கத்துக்கு இருக்குது. அதுலேயே வசியம், மோகனம், தம்பனம், அஷ்டகர்மம் எத்தனை எல்லாம் வந்துடும். ஈடு மருந்து, பிரிவு எல்லாமே எல்லா இதுவும் இருக்கக்கூடிய அளவுக்கு சிறப்பு வாய்ந்த அந்த புத்தகத்தை அதையும் ஒவ்வொருத்தரும் வாங்கிக்கிறணும் அப்படின்றது எனது விருப்பமாக இருக்குது. அதில் வந்து ஒவ்வொரு பக்கமுமே ஒரு பயனுள்ளதாக அமையும். அவ்வளோ ஒரு நல்ல ஒரு மந்திரம். அதை எல்லாரும் பயன்படுத்தி வந்து அதில் ஒவ்வொரு மந்திரமுமே நல்ல பயனுள்ளதாக இருக்கும். அதில் ஒரு 4 இது முக்கியமானது. ஒரு மாந்திரியராக இருக்கவங்களுக்கு ஈடு மருந்தோ இல்லை வந்து பிரிவு சேர்க்கிறது தெரிஞ்சாலும் போதுமானது. அதே மாதிரி வித்தியாசம் இந்த ஒரு வசியம், மோகனம் இந்த இது தெரிஞ்சால் போதுமானது. மிகவும் நன்றி.